திருப்பூரில் குப்பை கொட்ட வந்த லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம். போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு. திருப்பூர் சின்ன காளிப்பாளையம் பகுதியில் மாநகராட்சி குப்பை கிடங்கு அமைக்கும் பணி நடைபெற்று அப்பகுதியில் குப்பை கொட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்து இருந்த நிலையில் மாநகராட்சி இடத்தில் குப்பைகளை கொட்டலாம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று அந்த இடத்தில் குப்பை கொட்ட சென்ற இரண்டு மாநகராட்சி லாரிகளை சிறைப்பிடித்த பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் பொதுமக்கள் கலைந்து செல்ல மறுத்ததால் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அப்போது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களை கைது செய்த போலீசார் அவர்களை தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
அவங்க அந்தால கூட்டிட்டு போங்க. அவங்க.